Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான எக் கிரேவி செய்ய போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் ஒரு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீளமாக வந்து சும்மா ரஃபாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துருவோம். கிரேவிக்கு வந்து இந்த வெங்காயத்தை அப்படி அரைச்சி போடும்போது கிரேவியோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வந்துருக்கும், சூப்பராகவே இருக்கும். இது கூட வந்து ஒரு ஒரு பூண்டை நல்லா உரிச்சு வந்து வச்சுருக்கேன், அதே இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சியை தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இது கூடவே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி, இதையும் வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்தாச்சு. இந்தளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி வந்து எடுத்துட்டோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சிருக்கனால வெங்காயம் ரொம்ப சேர்க்க தேவையில்லை. தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும், நல்லா ப்ரௌன் கலரில் அந்தளவுக்கு வதக்கி வந்து விட்டுப்போம். நான் வந்து கொஞ்சமாக கிரேவி செய்கிறதுனால ஒரு வெங்காயத்தை மட்டும் வந்து எடுத்து வந்து வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை. நீங்கள் வந்து நிறைய செய்கிறீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு வெங்காயத்தை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். நம்ம கருவேப்பிலை சேர்த்து வதக்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துருவோம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி கொஞ்சம் செவந்து வந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்லா வந்து ப்ரௌன் கலரில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்க அந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடுவோம். நம்ம இந்த மாதிரி இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், இப்போ வெங்காயத்தெல்லாம் அரைச்சி போடும்போது கிரேவி வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக நல்லா திக்காக க்ரீமியாக வந்து வரும். அதே போல் வாசமும் ரொம்பவே சூப்பராக வந்துருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்லா வதக்கணும். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்துருக்க பொருட்களை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி நல்லா வந்து சுருண்டு வந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டுப்போம். இப்போ வந்து நல்லாவே வந்து வதங்கி கொஞ்சம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகி கெட்டியாகி வந்திருக்குது. கலரும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா வந்து வாசமாக வந்திருக்கு.
இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன், அது கூடவே சேர்த்துக்குவோம். தக்காளி வந்து ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும், அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வந்து வெந்து நல்லா சாஃப்டாகி நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மசாலா பொருட்களை வந்து எல்லாத்தையுமே சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சோம்புத்தூள். நம்ம ஏற்கனவே வந்து சோம்பு வந்து அரைச்சி வந்து போட்டிருக்கோம், ஸோ அதிகமாக சேர்க்க தேவையில்லை. முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் மிளகுலாம் சேர்த்துருக்குறோம், நல்லா வந்து காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம சேர்த்துக்க அந்த மசாலா பொருட்கள்லேருந்தும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுக்கலாம். இப்போ கன்சிஸ்டன்சி நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காக வந்து இருக்கணும், தொக்கு மாதிரி. அப்போ தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக வந்து வரும். நல்லா தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து மசிஞ்சிட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸி ஜாரில் அரைச்சதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி வந்து வச்சுருக்கேன், அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சாதத்துக்கு கூட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு வந்து செய்கிறேன், அதனால் வந்து கிரேவி வந்து கொஞ்சமாக வந்து வைக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக வைக்கிறனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். தண்ணியோட அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ உப்பு காரமும் செக் பண்ணிப்போம். கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். நீங்கள் எப்போதுமே செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வந்து கொதிச்சு கிரேவி கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ கிரேவி நல்லா வந்து வற்றி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. அதே போல் நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து வந்துட்டு இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சிருக்க முட்டையை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து முட்டையை வந்து வேக வச்சு ரெண்டாக வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த கிரேவியை வந்து கொஞ்சமாக அந்த மாதிரி வந்து வச்சுருவோம். இந்த மாதிரி செய்யும் போது முட்டை உள்ள வரைக்குமே நல்லா கிரேவி வந்து வரும். நம்ம பெரட்டி போட்டோம் அப்படின்னா அந்த முட்டையோட மஞ்சக்கரு வந்து தனியாக வந்து வந்துடும். அதனால் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியான ஒரு ரெசிபி தான், ரொம்ப வந்து கஷ்டம்லாம் இருக்காது, ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி.
இந்த கிரேவி வந்து இந்த இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி, புலாவ், அப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். எல்லா கிரேவி இந்த முட்டைக்கு மேலே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு மேலேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை வந்து தூவிக்கலாம். மலையிலே தூவி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து வச்சுருவோம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் முட்டை வச்சு நிறைய ரெசிபிலாம் வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.